இஸ்ரவேலர் எகிப்தில் பல ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஆரம்பத்தில் அவர்கள் அங்கே நன்றாக இருந்தார்கள். ஆனால் பிறகு யோசேப்பை அறியாத புதிய பரவோன் அரசன் ஆட்சிக்கு வந்தான். அவன் இஸ்ரவேலர் அதிகமானவர்களாகி விட்டார்கள் என்று பயந்தான். அவர்கள் பலமாகி நம்மை எதிர்த்து போரிட்டால் என்ன செய்வது என்று நினைத்த பரவோன் அவர்களை அடிமைகளாக ஆக்கி மிக கடுமையாக வேலை செய்ய வைத்தான். இஸ்ரவேலர் வீடுகள் கட்ட, நிலம் உழ வேலை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் தேவன் அவர்களுக்கு ஆசீர்வாதம் தந்தார். அவர்கள் இன்னும் அதிகமானவர்களாகி விட்டார்கள். பரவோன் மிகவும் கோபம் கொண்டு இஸ்ரவேலர் குடும்பங்களில் பிறக்கும் ஆண் குழந்தைகளை கொல்ல ஆணையிட்டான். மோசேயின் பிறப்பு. இந்த காலத்தில் ஒரு இஸ்ரவேலர் குடும்பத்தில் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தான். அவனது பெற்றோர் லேவி குலத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் குழந்தையை பார்த்ததும் மிகவும் நேசித்து மூன்று மாதங்கள் வீட்டில் மறைத்து வைத்தார்கள். ஆனால் அவனை நீண்ட நாட்கள் மறைக்க முடியவில்லை. அப்போது குழந்தையின் அம்மா ஒரு சிறப்பு யோசனை செய்தாள். அவள் ஒரு சிறிய கூடையை தொட்டி எடுத்தாள். அது நீரில் மூழ்காமல் இருக்க பிசின் சுண்ணாம்பு பூசி அடைத்தாள். குழந்தையை அந்த கூடையில் வைத்து நைல் நதியின் கரையில் உள்ள நாணல்களுக்குள் வைத்தாள். குழந்தையின் பெரிய அக்கா மிரியாம் தூரத்திலிருந்து என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருந்தாள். பரவோனின் மகள் மோசேவை கண்டாள். அந்த நேரத்தில் பரவோனின் மகள் அரசி நதியில் குளிக்க வந்தாள். அவள் அந்த கூடையை பார்த்து தன் ஊழியக்காரி கொண்டு வந்து திறந்து பார்த்தாள். குழந்தை அழுது கொண்டிருந்தது. அரசியின் இதயம் உருகியது. அவள் சொன்னாள், இது ஒரு எபிரேய குழந்தை போல இருக்கிறது. அப்பொழுது மிரியாம் அரசியிடம் வந்து கேட்டாள், அம்மா, இந்த குழந்தைக்கு பாலூட்ட யாரையாவது கொண்டு வரவா? அரசி சம்மதித்தாள். மிரியாம் தனது சொந்த அம்மாவையே அழைத்து வந்தாள். அரசி குழந்தையின் அம்மாவிடம் சொன்னாள், இந்த குழந்தையை வளர்த்துவை, உனக்கு சம்பளம் தருகிறேன். மோசே என்ற பெயர். அவ்வாறு குழந்தை தன் சொந்த அம்மாவால் வளர்க்கப்பட்டான். சில வருடங்களுக்குப் பிறகு குழந்தையை அரசியின் வீட்டிற்கு கொண்டு சென்றார்கள். அரசி அவனை தத்தெடுத்து அவனுக்கு மோசே என்று பெயர் வைத்தாள். அந்த பெயர் நீரிலிருந்து எடுக்கப்பட்டது என்று பொருள். மோசே சிறுவயது முதல் தேவனுடைய திட்டத்தின்படி காத்து கொள்ளப்பட்டான். அவன் பெரியவனான பின் தேவன் அவரைக் கொண்டு இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து விடுவித்தார். ஒன்று. தேவன் எப்போதும் தன் மக்களை காப்பார். இரண்டு. எவ்வளவு பெரிய ஆபத்து இருந்தாலும் தேவன் தன் திட்டத்தை நிறைவேற்றுவார். மூன்று. மோசேயின் பெற்றோர் தைரியமாகவும் தேவனை நம்பியும் நடந்தார்கள். நாமும் தேவனை நம்ப வேண்டும்.